ஒரு குழந்த பிறக்குதுன்னா அந்த குழந்த உடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா, அது வந்து அடிப்படை தேவைகளுக்காக ஓடக்கூடிய ஓடக்கூடிய வாழ்க்கை வந்து அந்த குழந்தைக்கு நீங்கள் அமைச்சு கொடுத்துறாதீங்க. அடிப்படை தேவைகளை நீங்கள் ஃபில் ஃபில் பண்ணி கொடுங்க, நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுங்க. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு கனவை நோக்கி ஓடக்கூடியதாக, தன் லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடியதாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அப்படி இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே வந்து அந்த குழந்தைய வந்து கெட்ட பழக்கத்துக்கு கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாகாமல் பார்த்துக்கணும். அந்த மொபைலுக்கெல்லாம் அடிமையாகாமல் பார்த்துக்கணும். அப்புறம் பேட் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்புறம் ட்ரக்ஸு, அந்த தண்ணி தம்மு இதெல்லாம் வந்து கிட்ட வராமல் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு செடி வளர்க்குறோன்னா அது ஒரு பர்டிகுலர் சைஸ் வர வரைக்கும் தான் அதுக்கு வந்து நீங்கள் வந்து வேலியெலாம் போட்டு வைக்கணும். அது மரமாயிடுச்சுன்னா அதை எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி வந்து அது குறிப்பிட்ட லெவல் வர வரைக்கும் அந்த குழந்தைய நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து தன்னுடைய கனவை நோக்கி ஓடும், ஏதாச்சும் வாழ்க்கையில் சாதிக்கும். அதனால் வந்து குழந்தைக்கு வந்து அடிப்படை தேவைகளை வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அதை வந்து கனவு காண வச்சு தன் லட்சியங்களை அடைவதற்காக அதை ஓட செய்யுங்கள், அதாவது போக சொல்லுங்கள். நன்றி.